எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்லுவான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நடிகர் விஜயுடைய மாறுபட்ட அரசியல் கண்ணோட்டம் அல்லது அவர் மாறுபட்ட அரசியல் செய்யும் விதத்தை பற்றி பேசப் போகிறோம். கரூரிலே 40 பேர் உயிரிழந்த சம்பவம் விஜயுடைய அரசியல் பாதையிலே பயணத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டது என்று பலரும் கருதி கொண்டிருந்த அதே வேளையிலே அதை தொடர்ந்து மீண்டும் மெல்ல மெல்ல விஜயுடைய கட்சியினர் அரசியல் நகர்வுகளை செய்ய துவங்கியிருக்கிறார்கள் என்று பலரும் சொல்கிறார்கள். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் கட்ட தலைமை வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது என்று செய்திகள் வருகின்றன. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் போன்றோர் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. ஆதவ் அர்ஜுனா கூட இப்பொழுது வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பு சென்னை விமான நிலையத்திலே பேசியதை தவிர, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியதை தவிர, அதன் பிறகு அவர் கட்சியை பற்றி அதிகமாக பேட்டிகள் ஒன்றும் கொடுக்கவில்லை என்ற சூழ்நிலையிலே இனி முன்னே செல்லும் பொழுது இரண்டாம் கட்ட தலைமை யாராக இருக்கும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதே வேளையிலே வந்து நடிகர் விஜயுடைய தந்தையும் தயாரிப்பாளருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் அந்த கட்சியிலே ஒரு முக்கியமான பங்காற்றக்கூடும் என்றும் செய்திகள் வருகின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் விஜயை எதிர்த்து பெரிய அளவிலே வந்து அரசியல் செய்வதற்கு, அரசியல் நகர்வுகளை செய்வதற்கு, விஜய் மீது குற்றம் சாட்டுவதற்கு karur சம்பவம் ஒரு பெரிய அளவிலே பயனாக இருந்தது, கருவியாக இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அங்கே இறப்புகளுக்கு காரணம் நடிகர் விஜயும் நடிகர் விஜயுடைய ஆணவ போக்கு, அவர் தாமதமாக வந்தது, ஏராளமானோர் கூடியிருந்த பொழுதும் கூட அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காது, குடிநீர், சிறுநீர் கழுக்கும் இடம் போன்ற இடங்கள் இல்லாமல் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரை கூட்டியது போன்று பல குற்றச்சாட்டுகள் நடிகர் விஜயுடைய கட்சியினர் மீது எடுத்து வைக்கப்படுகின்றன. விஜயுடைய கட்சியினரை பொறுத்தவரை அவர்கள் வந்து திமுக அரசு மீது குற்றம் சாட்டுகிறார்கள். இப்படியாக பல விஷயங்கள் இருக்கின்றன. அதே வேளையிலே அதிமுக மற்றும் பாஜகவை பொறுத்தவரை இந்த விஷயத்திலே அவர்களுக்கு அரசியல் லாபம், கூட்டணி கணக்குகள் கிடைக்குமா என்ற ஒரு கணக்கு போட்டுக்கொண்டு விஜய்க்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் பாஜக தலைவர் annamalai ஆகட்டும், இல்லை இப்போதைய பாஜக தலைவர் nainar nagendran ஆகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மட்டும் இல்லை, அந்த கட்சியினுடைய பல இரண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும், அவர்களெல்லாம் இந்த விஷயத்தில் விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டி திமுக அரசு மீது குற்றம் சாட்டியிருந்தார்கள். இந்த திமுக அரசு நியமித்த அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அந்த விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டு சிபிஐ விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிபிஐ விசாரணையினுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது விரைவிலேயே தெரிய வரும் அப்படிங்கிறதும் சொல்லுகிறார்கள். சிபிஐ விசாரணையிலே கூட குற்றம் சாட்ட விஜயுடைய கட்சியினர் மீது தான் குற்றம் சாட்டுகள் பதியப்பட்டிருக்கின்றன என்றும் தகவல் வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, விஜயுடைய அரசியல் நகர்வுகள் இப்பொழுது எல்லோராலும் உற்று நோக்கப்பட்டு வருகின்றன. கரூரிலே பாதிக்கப்பட்ட அந்த 40 குடும்பங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து விஜய் 20 லட்சம் ரூபாய் பணம் மாற்றம் செய்திருப்பதாகவும், அதனால் அங்கு அந்த மக்கள் பலருமே வந்து அதிலே வந்து ஆசுவாசம் அடைந்திருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன.
அதே வேளையிலே ஒரு சில நாராசமான விஷயங்கள் கூட அரங்கேறி இருந்தன. குறிப்பாக நடிகர் விஜய் உடைய வெற்றிக்கு வேண்டி தங்களுடைய வீட்டு குழந்தை இழந்தால் கூட பரவாயில்லை என்ற துணியிலே வந்து ஒரு சில பேட்டிகள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர், அந்த தாயார்களால் கொடுக்கப்பட்டிருந்தன. இது வந்து அவர்களாக கொடுத்ததா இல்லை வந்து விஜயுடைய கட்சியினர் வந்து இதை ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அவர்கள் பேசினார்களா என்ற ஒரு விவாதமே போய்கொண்டிருக்கிறது. நடிகர் விஜயை பொறுத்தவரை வந்து he is running out of time. அவருடைய போதிய நேரம் அவருடைய அரசியல் பயணத்தில் அவருடைய கையில் இல்லை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாதமாக விஜய் வந்து எந்த விதமான ஒரு வெளியூர் பயணங்களோ இல்லை மக்களை சந்திப்பதோ நடக்கவில்லை. karur சம்பவத்திற்கு பிறகு அவர் தன்னுடைய பனையூர் இல்லத்திலேயே வந்து குடுங்கி இருக்கிறார் என்ற பல விதமான விமர்சனங்கள் இருக்கின்றன. அந்த கரூரிலே பாதிக்கப்பட்டோரை வந்து அந்த 40 பேர் மீது 40 பேருக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து தாமதமாகத்தான் சென்று அஞ்சலி கூட செலுத்தினர் என்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் பலவராக இருந்தன. இது வந்து பெரிய ஒரு விவாதமானது. அதாவது அரசியலில் வந்து ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது எந்த மட்டத்தில் இருந்தாலும் சரி, மாவட்ட மட்டத்தில் இருந்தாலும் சரி, மாநில மட்டத்தில் இருந்தாலும் சரி, மக்களுக்கு பிரச்சனை என்று வரும்பொழுது ஓடோடி சென்று அவர்களோடு இருக்க வேண்டும், அவருடைய பிரச்சனைகள் என்ன என்று கேட்க வேண்டும். இன்றைக்கு வந்து அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சியுடைய தலைமையை பார்த்தோம் என்று சொன்னால் உறுதியாக அதுதான் தமிழகத்திலே வந்து ஒரு ஒரு மோடஸ் ஆப்பராண்டி, அப்படித்தான் இங்கே வந்து அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது. அது முதலமைச்சர் mk stalin ஆகட்டும், எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy ஆகட்டும், annamalai ஆகட்டும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு குறிப்பிட்ட ஊரிலே ஒரு பிரச்சனை, குறிப்பாக பெரிய பிரச்சனைகள் என்று சொல்லும்பொழுது உடனடியாக புறப்பட்டு அங்கே செல்ல வேண்டும். karur விவகாரத்திலே கூட உடனடியாக முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy உடனடியாக அடுத்த 48 மணி நேரத்திலே கரூருக்கு சென்றிருந்தார்கள். விஜய் வந்து இதுவரை வந்து அங்கே செல்லவில்லை என்பதை மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக வந்து நடிகர் விஜய் கரூருக்கு செல்வதிலே வந்து பல தடைகளை அரசு விதிக்கிறது என்று குற்றச்சாட்டுகள் தமிழக வெற்றி கழகத்தால் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுகளிலே எந்த அளவுக்கு நியாயம் இருக்கிறது என்பது பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. அதே வேளையிலே வந்து நடிகர் விஜயை பொறுத்தவரை இதுவரை அவர் கரூருக்கு செல்லவில்லை என்பது மட்டுமல்லாமல் அந்த 40 குடும்பத்தினரையுமே வந்து பனையூரிலே தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதாக ஒரு செய்தி வந்திருந்தது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது நேற்றும் இன்று வந்து கொண்டிருக்க செய்திகளின்படி பனையூருக்கு அருகே ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வந்து 40 குடும்பத்தினர் 40 அறைகளிலே தங்க வைக்கப்பட்டுவிட்டு அங்கே சென்று அவர் ஒவ்வொரு குடும்பமாக சென்று ஆறுதல் சொல்வார் என்று செய்திகள் வருகின்றன. இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக இது போன்ற ஒரு அரசியல், ஏற்கனவே வந்து விஜய் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்கிறார் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்து வந்திருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற நகர்வுகளால் தன்னுடைய அரசியல் இப்படிப்பட்ட அரசியலாகத்தான் இருக்கும், மக்கள் வந்து தன்னை தேடித்தான் வர வேண்டுமே தவிர தான் மக்களை சென்று பார்க்க மாட்டேன், மக்களை சென்று தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் லட்சக்கணக்கான மக்கள் கூட வேண்டும், அது போன்ற கூட்டங்களிலே வந்து தான் சென்று எல்லோருக்கும் கை காட்டிவிட்டு திரும்பி வருவேன், பேச்சுக்களை நடத்திவிட்டு வருவேனே தவிர மக்கள் பிரச்சனைகள், பேர்னிங் இஷ்யூஸ் என்று வரும்பொழுது மக்களை சென்று சந்திப்பது எனக்கு கடினம் என்ற ஒரு விதமான ஒரு ஸ்டைல், ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டைலை தான் விஜய் வந்து தன்னுடைய ஸ்டைலாக காட்டுகிறாரா என்று பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இது தமிழகத்திற்கு, தமிழக அரசியல் களத்திற்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட தேசிய அரசியல் களத்திலே கூட இது ஒரு மிக மிக ஒரு புதிய ஒரு அப்ரோச் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக ஒரு புதிய கட்சி தொடங்குபவர்கள் வந்து இன்னும் அதிகமாக மக்களிடம் சென்று கலந்து அவரோடு கலந்திருந்து அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருப்பார்கள். எப்பொழுதெல்லாம் மக்களை சந்திக்க முடியுமோ உடனடியாக போய் சந்திப்பார்கள். இது வந்து ஒரு அப்படி செய்தால்தான் கட்சி வளரும். ஆனால் நடிகர் விஜயை பொறுத்தவரை, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு மமதை என்று சொல்லுவதா இல்லை ஒரு அசாத்திய நம்பிக்கை என்று சொல்வதா என்று தெரியவில்லை. உறுதியாக தங்களுக்கு 25, 30, 35% வாக்குகள் இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. சமீபத்திலே கூட அந்த ட்விட்டர் எக்ஸ் தளத்திலே வந்து ஸ்பேசஸ் என்று சொல்லப்படும் ஒரு களத்திலே வந்து பேசிய ஒரு தேர்தல் கணிப்பாளர் வந்து 45% வாக்குகளை விஜய் பெற்று முதல்வர் ஆவார், யாருடைய ஆதரவும் அவருக்கு தேவையில்லை, திமுகவும் அதிமுகவும் சுவடு தெரியாமல் போய்விடுவார்கள் 2026 சட்டமன்ற தேர்தலே என்று கூட பேசியிருக்கிறார்கள். இவையெல்லாம் எந்த அளவுக்கு கலையதார்த்தம் என்பது தெரியவில்லை. பொதுவாக நீங்கள் வந்து மக்களிடத்திலே வந்து போய் பேசினீர்கள் என்று சொன்னால் இந்த அளவுக்கு பெரிய ஆதரவு இருப்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அரசியலில் வந்து அண்டர் கரண்ட் என்று சொல்வார்கள், அதாவது கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு ஆதரவாலை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, சப்டரேனியன் வேவ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட அலை தங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை மனதிலே கொண்டுதான் விஜய் இது போன்ற நகர்வுகளை செய்கிறாரா, இதுதான் அவருடைய அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்டைலாக இருக்குமா என்பது பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தேர்தல் நெருங்கி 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 வரத்தான் இதை பற்றி அதிகமாக தெரியும். ஆனால் இப்படி இருக்கும் பட்சத்திலே உறுதியாக அதை மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த 40 குடும்பத்தினருமே கூட நேரிலே வந்து சந்திப்பதற்கு ஒப்புக்கொண்டார்கள் என்று சொன்னாலே அதுவே வந்து ஒரு முன்னுதாரணம் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. தங்களுடைய குடும்பத்திலே உறுப்பினர்களை, குழந்தைகளை இழந்தவர்கள் வந்து தங்கள் வீட்டுக்கு அந்த தலைவர் தேடி வர வேண்டும் என்று சொல்லாமல் தாங்கள் வந்து அந்த தலைவர் வீட்டுக்கு தேடி செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உறுதியாக இந்த குறிப்பிட்ட அரசியல் தலைவர் மீது ஒரு அசாத்திய நம்பிக்கை, அசாத்திய பக்தி அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்கும், சந்தேகமே கிடையாது. அப்படி ஒரு வெளிப்பாடு இருக்கும் பட்சத்திலே இன்று பலரும் சொல்லக்கூடிய அந்த ஆதரவு அலை உண்மையாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறதா என்பதை காலம்தான் காட்டி கொடுக்கும். ஆனால் உறுதியாக ஏற்கனவே பலருமே வந்து விஜய் வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்று குற்றம் சாட்டி கொண்டிருக்கும் வேளையிலே இது போன்ற நகர்வுகள் மூலமாக இதுதான் என்னுடைய அரசியல், நாளை நான் ஆட்சிக்கு வந்தாலும் இப்படித்தான் விஷயங்கள் இருக்கும் என்ற ஒரு செய்தியை விஜய் சொல்லுகிறார் என்று சொன்னால் மக்கள், தமிழக மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அவரை ஆதரிக்க தயாராக இருப்பார்களா இல்லையா என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்துக்களை பதிவிடுங்கள். அதிமுக, திமுக போன்ற பெரிய பெரிய கட்சிகள் கூட செய்வதற்கு அஞ்சக்கூடிய விஷயங்களை வந்து நடிகர் விஜயுடைய கட்சியினர் செய்து வருகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. விஜய் மற்றும் விஜயை சுற்றி இருக்கும் அவருடைய அட்வைசர்ஸ் எல்லாமே இது போன்ற வழிகளிலே வந்து அவர் நடத்தி செல்வது விஜயுடைய வெற்றிக்கு வழிவகுக்குமா அல்ல அவர் வந்து ஒரு தேர்தலுக்கு பிறகு இருந்த இடம் தெரியாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
மீண்டும் வேறொரு சுவையான தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். இந்த விஜயுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் வெற்றிக்கு வழிவகுக்குமா என்பதை கட்டாயம் பதிவிடுங்கள். நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.